வணக்கம் நண்பா. எங்கே வந்திருக்கோம்னா நம்ம பாம்பனுக்கு தங்கச்சி மடத்துக்கு இடையில உள்ள குந்துகால் ஏரியாவுக்கு தான் வந்திருக்கோம். அங்கே வந்து கரவலை இழுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ நம்ம பக்கத்தில் போய் அதோட ப்ராசஸ் எல்லாத்தையுமே நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது மாதிரி லாஸ்ட்டில் எவ்வளோ மீன் வருது அப்படின்னு சொல்கிறதையுமே நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். நானும் கொஞ்சம் நேரம் இழுத்தேன், அதான் கொஞ்சம் வேர்த்து விறுவிறுத்து ஒரு மாதிரி வேர்த்துக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம் என்ன மீன் எவ்வளோ வருது அப்படின்னு சொல்கிறத.
இந்த கரவலை வந்து ஒரு யூ ஷேப் தான், தெரியுதுங்களா? அதாவது ஒரு பக்கத்தில் இருந்து அப்படியே வளைச்சி இன்னொரு பக்கம் கொண்டு வந்து ரெண்டு பேருமே இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்படியே இழுக்க இழுக்க அந்த இடம் வந்து சேர்ந்துரும். அதுக்குள்ளே உள்ள மீன் எல்லாம் பயந்து கடைசியில் ஒரு தூர்மடி இருக்கும், அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துரும். ஓகேங்களா? ஸோ அது வரைய இது இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. இழுக்கிறது எப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரமாவது இழுப்பாங்க. ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் இருந்து ஒரு ரெண்டு மணி நேரமாவது இழுப்பாங்க. இதில் ஆண்களும் இருப்பாங்க, பெண்களும் இருப்பாங்க, இல்லை வயசானவங்களும் இருப்பாங்க. ரொம்ப உடம்புக்கு வந்து சரியான எக்ஸசைஸ். இப்போ நார்மலாக ஒரு வள்ளத்தில் போகிறாங்க இல்லை போட்டில் போகிறாங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே ஆட்டோமேஷனாகவே இருக்கும். அதாவது வலை விடுறதும் ஆட்டோமேட்டிக்காக விடுற மாதிரியும் செட்டப் பண்ணி வச்சுருப்பாங்க. வலை வாங்குறதுக்கும் வீஞ்சி மாதிரியும் இருக்கும். ஸோ அதுவே வலை வாங்கிடும். ஸோ வர்ற மீனை மட்டும் அவங்க எடுத்து எடுத்து போடுவாங்க. இல்லை தூண்டில் தொழில்னா நார்மலாக தூண்டில் வீசி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த கரவலை வந்து உடம்புக்கு அதிகப்படியான வேலை. தெரியுதுங்களா எவ்வளோ இழுக்கிறாங்கன்னு? நானும் கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இழுத்துருப்பேன். குறுக்குலாம் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை தான் இந்த கரவலை. அதுவும் மீன் கிடந்தா தான் போச்சு, மீன் இல்லைனாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இதில் வந்து உடல் உழைப்பு அதிகம். இவ்வளோ பேர் இழுக்கிறனால அவங்களுக்கும் சம்பளம் கொடுக்கணும். அந்த மாதிரி ப்ராசஸ்னால தான் இந்த கரவலை வந்து போகுது. ஓகேங்களா? ஆனால் இதில் வர்ற மீன்கள் ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ நார்மலாக ஒரு வள்ளத்தில் போகிறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மணி நேரம் கழிச்சு தான் கரைக்கு வருவாங்க. திரும்பி ஐஸ் வைக்கலாம். போட்டுனா ரெண்டு நாள் வரைய கடலில் கிடக்கும். இல்லை சில வள்ளங்கள் தங்களுக்கு போகிறது ஏழு நாள் வரைய இருக்கும். தெரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது தின்ன ஐஸ் வச்சு தான் கரைக்கு வரும். ஆனால் இந்த கரவலைன்னு சொல்கிறது ஒரு ஆறு மணிக்கு இந்த வலையை விட்டு ஒரு எட்டு மணி ஒம்பது மணிக்குள்ளே கரைக்கு ஃபுல்லாக கொண்டு வந்து மீன் வந்து துடிக்க துடிக்க இருக்கும். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மீனோட ருசியே தனி டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? அதனாலேயே கரை கடற்கரை ஏரியாக்களில் சொல்லுவாங்க கரவலை மீன்னாவே அதுக்கு தனியாகவே ஒரு ஃபேன் ஃப்ளோ இருக்கும். இது ரொம்ப பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஓகே, தெரியுமா என்னன்னு சொல்கிறதையுமே நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கரவலை மீன் இதுலேயே சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறதையும் சொல்லுங்கள். ஏன்னா கரவலை மீன் ரொம்ப ருசியான மீனாக இருக்கும். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறனால அந்த மீன்கள் வந்து தனியாக ஒரு சுவை இருக்கும். அது மாதிரி இது ஒரு ரேட்டுமே நல்லா கூட கொடுத்தே எடுப்பாங்க. துடிக்க துடிக்க இருக்கும். ஸோ இந்த இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸ் படி அந்த யூ ஷேப்பில் இருக்கிறத வந்து வளைச்சி கொண்டு வந்துட்டாங்க. நான் ஃபஸ்ட்டாக வீடியோவில் காட்டினது லாஸ்ட் நேரத்தில் தான் எடுத்தேன், ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து எடுக்கலை. அதனால் ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ ரொம்ப பெருசாக இருக்கிறதுல இப்போதைக்கு வந்து நார்மலாக வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே இழுத்து இழுத்து சுருக்கி லாஸ்ட்டில் கொண்டு வர்றது தான் இந்த கரவலையில் வந்து அந்த தூர்மடியில் கிடக்கிற மீன்கள். இப்போ பாருங்களேன், கடைசியாக வந்து எவ்வளோ மீன் வருது அப்படின்னு சொல்கிறத நீங்களே வந்து பாருங்கள், இவ்வளோ நேரம் இழுத்ததுக்கு அந்த மீன் வந்து போதுமான மீனா, அவங்க விற்று இதில் உள்ள எல்லாருக்குமே சம்பளம்லாம் கரெக்டாக போகுமா அப்படின்னு சொல்கிறத நீங்களே வந்து கெஸ் பண்ணுங்கள். இந்த மீனை வந்து எவ்வளோ வரைய விற்றுருப்பாங்க அப்படின்னு சொல்கிறது சொல்லுங்கள். ஸோ கரெக்டாக சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்கிறதுமே பார்க்கலாம். இது வந்து அந்த லாஸ்ட் நேரத்தில் வரும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதில் வர்ற மீன்களை லாஸ்ட்டில் எல்லாத்தையும் தட்டி தட்டி கடைசியாக கொண்டு போய் அந்த தூர்மடியில் இருக்கிற மீன்கள் ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கே. அதை வந்து துடிக்க துடிக்க பார்க்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மீன்கள். என்னடா இப்படி துடிக்கிறதெல்லாம் நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்கன்னு சொல்லாதீங்க, ஏன்னா அது வந்து அவங்களோட ஜாப், ஓகேங்களா. இதுதான் வந்து எங்களோட வேலை. இதில் பிடிச்சி விற்றா தான் நமக்கு வந்து டெய்லி சாப்பாடு, ஓகேங்களா. ஸோ இந்த கரவலை வீடியோ வந்து லாஸ்ட் வரைய பாருங்கள், ஓகேங்களா. அந்த மீன் வந்துருச்சு. ஸோ இந்த மீன்களை பிரித்து எடுக்கிறது, அதுக்கப்புறம் அதை கொண்டு போகிறது எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறதுமே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டினியூவாக இந்த வீடியோ வந்து பாருங்கள்.
எப்போ வலையை விட்டு எடுப்பிய? வலையை விட்டு எப்போ எடுப்பிய?
எது
இதை சரி.
போயிட்டு தான் வரணும்.
இந்த அண்ணன் யூடியூப் சேனல்காரர் தானே ஆறாம்.
இழுத்து பிடிப்பா மாலை, மாலை இழுத்து பிடிப்பா.
அங்கிட்டு ஒரு ஆள் போடுறா.
இழுத்து பிடி மாலை. ஏய் அந்த சைடு இழுத்து பிடி அப்பா. நீ எடுத்துக்க, அந்த புடி, ரெண்டு மாவுல எடுத்துக்க. நீ புடி.
அருமையில பின்னாடி போட்டு போறோமே.
மாலை வர மாதிரி இழுத்து பிடி.
டேய் ஃபர்ஸ்ட் மா பெரிய பருவிட்ட புறங்கடா. டேய் சேர்த்து பிடிச்ச இல்லடா, பருவிட்ட புறங்கடா.
ஓடு கோயில் கொண்டாடி கிடக்கு, கொண்டாடி யாரு பேர் கொண்டாடி கூட அல்ல அளவு ரெண்டு பேரும் தீ கிடக்கு.
கொண்டாடி கிடக்கா.
கொண்டாடி அவுத்து அவுத்து விரி
கூட தனியா பாரு.
எல்லாத்தையும் சேர்த்தா எல்லாமே ஒன்று ஒன்று வெங்காயம் தான் கிடக்கு. மண்ணை போட்டு பார்த்தீங்கன்னா வெயிட்டு தான். இந்த கூட தூக்குடா, அதை கூட தூக்கி தராங்க. மையா தூக்குறாமே, மையா தூக்குடா, தூக்குடாமே, தூக்கிட்டாங்க. வாடா அல்ட்ரா சூடியா
ஓ அப்படி பனிய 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 கொண்டு வாங்க சித்தப்பா.
இன்னொரு வச்சார், இன்னொரு வச்சார் சித்தப்பா, தூக்க முடியாது. இன்னொரு வச்சாரு, இன்னொரு வச்சார், இன்னொரு வச்சார். சித்தப்பா பெருக்கிச்சு வா சித்தப்பா, வை சித்தப்பா, கூட தட்டிக்கிறாங்க சித்தப்பா.
அதை அவனை தட்டிக்கிறான்ப்பா, தூக்குப்பா.
இது முடியாது அப்படி.
தூக்கி பிடிங்க, மீன் தரும்.